இப்போ கொஞ்சம் ஜலம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் போகிற மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டுண்டு அதில் புடலங்காயை போட்டு நம்ம தளிகை பண்ணிட்டு கூட்டு எப்படி பண்ணுறது, பொரிச்சு கூட்டு அப்படின்றத பார்ப்போம். திட்டமான ஜலம் எடுத்துக்கலாம். புடலங்காய் தானே ஜலம் விடும், அதனால் கொஞ்சம் திட்டமாக எடுத்துட்டாலே போதும். இப்போ தான் நம்ம தளிகை பண்ணி கொட்டின்னு இருக்கோம் புடலங்காயை. அதே பாத்திரத்தை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா சேர்ந்து அலம்பிக்கலாம். இந்த பாத்திரத்தை நல்லா அடுப்பில் ஹையில் வச்சுடணும். இதில் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் நம்ம டேஸ்ட்டுக்கு பிடிச்ச மாதிரி. சில பேருக்கு கரமது ப்ரிடாமினண்ட்டாக பிடிக்கும், சில பேருக்கு கரமது கம்மியாக இருக்கணும், பருப்பும் இருக்கணும், ரெண்டும் இருக்கணும். சில பேருக்கு வந்து பருப்பு ஜாஸ்தியாகவும் கரமது கம்மியாகவும் இருக்கணும். ஸோ உங்களுக்கு எப்படி ப்ரிஃபரன்ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பருப்பு போட்டுக்கோங்க. பருப்பு போட்டு நல்லா ஹையில் வச்சு இதை தளிகை பண்ணிக்கோங்க. இல்லையா நம்ம என்ன தளிகை பண்ணுறதா இருக்கோமோ இது கூட போட்டு அந்த கரமதியும் இந்த பருப்பையும் ஒன்றா குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டுண்டா போகிறோம். ஏன்னா இது பொரிச்சு கூட்டு. புடலங்காய் வந்து ரொம்ப சாஃப்ட் ஐட்டம், சீக்கிரம் தளிகாயிடும். ஸோ நம்ம புடலங்காய் இப்போ மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டு தளிகை பண்ணி வச்சுட்டு இருக்கோம். ஓகேவா? இப்போ இதை கடைசியில் நம்ம வந்து பைத்தம்பருப்பு தளிகானோடனே அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம பொரிச்சு கூட்டு எப்படி பண்ணுறது அப்படின்னு இன்றைக்கி டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ண போகிறோம். ஒரு சின்ன புடலங்காய் 100லேருந்து 150 கிராம் இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு போட்டுப்போம். நம்ம பார்த்து வழக்கம். மேற்கொண்டு உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி பொங்கி வச்சு நம்ம அடுப்பு சின்னதாக்கின்றோம். ஸோ that மேலே வழியாமல் இருக்கும். கொஞ்சமாக மீடியம் எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன் போதும். ஒரு டீஸ்பூன் கிட்ட கிட்ட உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் 2 மிளகு போட்டுக்கிறேன் வாசனைக்கு. ஏன்னா இப்போ வந்து வின்டர் சீசன் நடந்துட்டு இருக்கிறதுனால நிறைய பேருக்கு சளி பிடிச்சிட்டு இருக்கு. அதனால 2 மிளகு. மிளகா நம்ம பார்த்து டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து இதை வறுத்து தனியாக வச்சுட்டுருக்கு. அதனால இதை எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். மிளகு, உளுத்தம்பருப்பு, மிளகா. மறுபடியும் இந்த பாத்திரத்தில் நம்ம பைத்தம்பருப்பு தளிகாயின்னு இருக்கு, அதாகப்பட்டது பாசிப்பருப்பு, அது தளிகாயின்னு இருக்கு, அது ஆகட்டும். இந்த கலவை சூடாக இருக்க செவ்வே நம்ம இதில் பெருங்காயத்தை போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. அது அந்த சூட்டில் வரப்பட்டுற வாசனை வந்துடும், பெருங்காயத்தை வறுத்த வாசனை வந்துடும். பொடியை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு வறுத்தோம்னா எப்படி பார்த்தாலும் பாதி வந்து எண்ணெயில் போயிடும், ரெண்டாவது அது காந்தி வேறு போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணுறது, சுட சுட இருக்கச்சே கலவை அது மேலே பெருங்காயத்தை போட்டுறது. போட்டுட்டா அது வந்து
அதில் வரப்பட்ட வாசனை வந்துடும். இல்லைன்னா நம்ம வந்து பெருங்காய பொடியை போட்டோம்னா தளிகாகச்சு பாதி பொடி வேஸ்ட்டாக போயிடும், மீதி பொடி வந்து காந்தி போயிடும். அதனால் நம்ம வந்து இதை வந்து மிளகா பொடி இதெல்லாம் வறுத்த உடனே அது மேலே சுட சுட இருக்கச்ச பெருங்காய பொடியை போட்டுடுறது.
இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுட்டுருக்க தேங்காயை சேர்த்துக்கணும். ஓகேவா?
இப்போ நம்ம அந்த கலவை தேங்காய் உளுத்தம்பருப்பு வறுத்துட்டு இருக்கோம் இல்லையா, மிளகா உளுத்தம்பருப்பு, 2 மிளகு, பெருங்காயம் வறுத்துட்டு தேங்காய் போட்டு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, துருவி வச்ச தேங்காய். இந்த கலவையை நம்ம சின்ன மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். சின்ன மிக்சி இல்லையா கவலையே வேண்டாம். தோருக்கு மார்டல் அண்ட் பெசல்னு சொல்லுவாள் இங்கிலீஷில். சின்னதாக ஒரு உலக்கையோட ஒரு கல் சின்னதாக இதை போட்டு டக்கு டக்குன்னு அதை போட்டு இதில் அரைச்சி பொடி பண்ணி எடுத்துட்டுலாம். இல்லை துளி ஜலம் குத்தி நல்லா குழச்சும் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லைன்னா இருக்கவே இருக்குது நம்ம பழங்காலத்து அம்மி குழவி, அதில் வச்சு கூட நம்ம அரைச்சிக்கலாம். சூப்பராக இருக்கும். பெஸ்ட்டு வந்து ஒன்று ரெண்டுமா பொடி பண்ணி போட்டுட்டோம்னா இந்த மார்டல் அண்ட் பெசலில் அதில் இருக்க டேஸ்ட் வந்து அம்மியில் அரைச்சாலும் வராது. அம்மியில் அரைக்கிற டேஸ்ட் வந்து மிக்சியில் அரைச்சா வரவே வராது. இதை போட்டு திட்டமாக ஜலம் குத்திக்கணும். இப்போ பாருங்க, அம்மியிலன்னா நம்மளுக்கு எப்போ வேணுமோ எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஜலம் குத்தி குத்தி அரைக்கலாம். ஆனால் இதில் வந்து நம்ம திட்டமாக அரைச்சி குத்திட்டுறணும் முதல்லயே. அப்போ தான் ஒரு சீராக அரைப்படும். அதுக்கப்புறம் இதை நல்லா போட்டு மூடி ஒன்று ரெண்டுமா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சா டேஸ்ட் போயிடும் அதில். இப்போ இந்த கலவையை நம்ம நல்லா அரைச்சிக்கணும். இது இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கலாம். ஜலம் நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் குத்திக்கலாம். நிறைய குத்தி நல்லா நைஸாகவும் அரைக்கலாம், கொஞ்சமாக குத்தி நல்லா குறகுறன்னு அரைக்கலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிருக்கோம். அதாகப்பட்டது நர நரான்னு அரைச்சிட்டு இருக்கோம், ரொம்ப மெத்துன்னு அரைச்சிக்கல. இந்த மாதிரி அரைச்சுட்டா தான் டேஸ்ட் தெரியும் பெருமாளுக்கு. அதுக்கப்புறம் வந்து நியூட்ரியன்ஸ் நிறைய லாஸ் ஆகாமல் இருக்கும். ரொம்ப வழுமுன்னு அரைச்சுட்டோம்னா நியூட்ரியன்ஸ் லாஸ் ஆகிடும். அதில் இருக்க இன்க்ரீடியன்ஸோட அதாகப்பட்டது பொருட்களோட நியூட்ரியன்ஸ் லாஸ் ஆகிடும். அதனால நம்ம இதை இப்படி ஒன்று ரெண்டுமா அரைச்சுண்டா போதும். இது ரெடி ஆகிடுத்து. உப்பு நம்பாத்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி, நம்பாத்த உப்பு எந்த லெவலில் கறிக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கணும். இது வந்து பிங்க் சால்ட்டு, ஆனால் நீங்கள் ஒயிட் சால்ட் கூட போட்டுக்கலாம், கல் உப்பும் போட்டுக்கலாம், டேபிள் சால்ட்டும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா கோர்வையாக தளிகை எடுக்கும். ஓகேவா? பருப்பும் புடலங்காய் எல்லாம் கோர்வையாக தளிகை எடுத்து இப்படி பருப்பு வந்து ஒன்று ரெண்டுமா தளிகானா தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நம்ம விழுதுன்னு சொல்லுவோம். அந்த விழுதை இதில் போட்டு தளிகை பண்ணி எடுத்துடலாம். இதை நல்லா மேலுக்கு கலரி கொஞ்சம் அலம்பி குத்திக்கலாம். ஏன்னா இது ரொம்ப கெட்டியாக தான் இருக்குது. இந்த தேங்காய் வந்து கொஞ்சம் அதோட பிளெண்ட் ஆகி உப்பு காரத்தோட தளிகார வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிடலாம். ஓகேவா? இது தளிகாகின்னு இருக்கட்டும். அந்த டைமில் நம்ம வந்து கடுகு திருகு மாறுறதுக்கு, அதாகப்பட்டது தாளிக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சுப்போம்.
இப்போ கூட்டு ரெடி ஆகிடுத்து. இது கன்சிஸ்டன்சி வந்து நம்ம நிறைய ஜலமும் குத்தி நல்லா தள தளன்னு பண்ணிக்கலாம். கரமதெல்லாம் நல்லா வழுமூன்னு தளிகார அளவுக்கும் வச்சுக்கலாம். ஆனால் அதில் வந்து இன்க்ரீடியன்ஸில் நியூட்ரிஷன் போயிடும். ஒன்று ரெண்டுமா கட் பண்ணி பொடலங்காய் போட்டுண்டு பைத்தம்பருப்பும் அரைகுறையாக தளிகை பண்ணிட்டு பண்ணாதான் நியூட்ரிஷன் வந்து மெயின்டைன் ஆகும். அதனால் நான் கொஞ்சம் கெட்டியாக தான் பண்ணிட்டு இருக்கேன். தேங்காய் உழுது அரைச்சி கொட்டி அது தளிகானோன்னு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடுது. அதனால் ஒன்றும் பாதகம் இல்லை. இந்த ஸ்டேஜில் கூட நம்ம வேணும்னா ஜலத்தை குத்தி தளர்த்திக்கலாம், நம்ம இஷ்டம். இப்போ நம்ம கடுகு திருகுமாற போகிறோம். ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உங்காத்தில் எவ்வளோ எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கிற வழக்கமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் மீடியமாக தான் எடுத்துப்பேன். இந்த கடுகு மீதி என்ன இன்க்ரீடியன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்னா, ஒரு சிட்டிக்கை இல்லாட்டா 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு சிட்டிக்கை பெருங்காய பொடி. பெருங்காயம் கட்டி பெருங்காயமும் நம்ம தளிகாகச்சே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், இன்னும் வாசனையாக இருக்கும் பொடியோட. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடலைக்காய் பருப்பு, நிலக்கடலை பருப்பு, மல்லாக்கொட்டை, whatever you call it, or peanuts. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு நம்ம போட்டுண்டாச்சு. வெடிக்கிறது உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். கடுகு வெடித்து முடிக்கிற வரைக்கும் நம்ம எதையும் போடக்கூடாது. போட்டால் கடுகு வந்து அதோடு நின்றும், அதுக்கு மேலே வெடிக்காது. வெடிக்கலைன்னா பச்சையாக இருக்கும், கசக்கும். அதனால நம்ம கடுகு வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுதான் ஜீரணத்தையும் ப்ரொமோட் பண்ணணும். தளிகாகாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஜீரணம் பண்ணுறது கஷ்டம். கடுகு ரொம்ப கஷ்டம் ஜீரணம் பண்ணுறது. ஓகேவா? கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடலைக்காய் பருப்பு நம்ம தளிகை பண்ணிக்கணும், வறுத்துக்கணும். இல்லைன்னா அது பாட்டு காஞ்சி போயிடும். வெங்காய பொடியை போட்டுடலாம். மஞ்சப்பொடி ஏற்கனவே தளியாக வச்சே போட்டுருக்கோம், இருந்தாலும் இப்போ போட்டோம்னா இது ஒரு வேறு விதமான கலரும் டிசைனும் கொடுக்கும். அதனால வாசனையும் வேறு மாதிரி வரும். வரப்பட்ட மஞ்சள் பொடிக்கும் வரப்படாத மஞ்சள் பொடிக்கும் வாசனைக்கு வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அதுதான். இது உடனே சேர்த்து கலரிட்டோம்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் மெத்துன்னு ஆகிடும். கடலைப்பருப்பு, கடலை இது உளுத்தம்பருப்பு எல்லாம். அதனால் இது ஒரு 2 நிமிஷம் இருந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து கலந்தோன்னு வச்சுக்கோங்க கூட்டோட. அது கொஞ்சம் கடக் கடக் படக் படக்குன்னு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்ல இதுவாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும், கடக் கடக்குன்னு இருக்கும், மெத்துன்னு ஆகிடாது. ஓகேவா? அது உங்கள் இஷ்டம். உங்களுக்கு மெத்துன்னு வேணும்னா நீங்கள் உடனே கலரிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் நின்றும் கலரலாம். நின்று இப்போ ஒரு 2-3 நிமிஷம் ஆயிடுத்து, 5 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுத்து. இது புடலங்காய் பொரிச்சு கூட்டு. ஓகேவா?